முகப்பருவுக்கான மருத்துவம். முகப்பருவு ஏன் வருது? அது வயசில் வரதான் செய்யும். அது நிறைய பேர் கிள்ளி கிள்ளி விட்டு புண்ணாக்கிடுவாங்க. அது சரியாகிறதுக்கு முக்கியமாக நாவல் இலை, மஞ்சள், பூந்திக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தை தயாரிக்க போகிறோம்.
முகப்பரு வர்றதுக்கு காரணங்கள் அந்த 25 வயசுக்குள்ளே வரும். அதிக கொழுப்பு சத்து, எண்ணெய் சத்து அதிகம் உள்ளவங்களுக்கு, அதிக சூடு, மாமிச உணவுகள், எண்ணெய் பண்டங்கள் சாப்பிட்றவங்களுக்கு நிறையா வரும். மென்மையான இடத்துல வந்து நம்ம கன்னங்கள், அக்குள், இன்னும் சில பேருக்கு அந்த கழுத்தை சுற்றி வரும். இள வயசு பிள்ளைங்களுக்கு, பையங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு முதுகெல்லாம் வந்துடும். அந்த கொப்பளம் கொப்பளமாக வருது. ஏன் வருது அப்படின்னாக்கா அதிக கொழுப்பு சத்துனால, சூட்டுனால வருது. அதை கிள்ளி விடாதீங்க. எந்த இடத்துல இருந்ததுனாலும் நீங்கள் அந்த கிள்ளி விட்டுட்டீங்கனாக்கா கருப்பு கருப்பாக குழி குழியாக போயிடும். கிழங்கு மாதிரி வரும். சில பேருக்கு ஜெல்லு மாதிரி வெள்ளையாக வரும். முகத்தில் இருந்தாலும் அந்த கழுத்தை சுற்றி முதுகில் பின்புறத்தில் வந்து நிறையா பொம்பளை பிள்ளைங்களுக்குனாலும் பையங்களுக்குனாலும் இருக்கும். அதை கிள்ளி விட வேண்டாம். எளிதில் கிடைக்கக்கூடிய நம்ம மூலிகையை வச்சு சரி பண்ணிடலாம். இலையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா பருக்கள் மாதிரி வந்திருக்கும். இதுவே அதுக்கு சரி பண்ணுறதுக்கு மருந்தாக நாம் பயன்படுத்தணும். இதை எடுத்துட்டு நல்லா நரம்பு நீக்கிட்டு ஒரு சிறு மஞ்சள் துண்டு, இந்த சோப்புக்காய் அப்படின்றது நம்ம பொடியாக வச்சுருக்குறோம். நல்லா 1/4 ஸ்பூன் போட்டாலே போதும். எல்லாம் விழுது அரைச்சிருக்கிறது கூட இந்த சோப்புக்காய் பொடி கலந்துட்டு நல்லா முகத்தில் தடவிடணும். உடம்புல பின்புறத்தில் வந்திருக்குனாக்கா அதிலையும் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு சோப்பு எதுவும் போடாமல் பாசி பயத்தம் பயிறு அல்லது வந்து வெந்தயம் அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு நல்லா முகத்தை கழுவிடுங்க. அப்படி கழுவிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த முகப்பருக்கள் இருந்த இடமே தெரியாமல் போயிடும்.
முகப்பருவுக்கு நாவல் இலை, பூந்திக்காய், மஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தை அரைச்சி எடுத்துருக்கோம். இது அப்படியே முகத்தில் தடவி ஒரு 10 நிமிடம் கழித்து முகத்தை கழுவிட்டு வந்தோம்னா இந்த முகப்பருவு சீக்கிரமாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.